Mooligai kappom அன்பர்களுக்கு வணக்கம். நான் கண்ணகி ராஜகோபால். நாம் இன்னைக்கு பாதிரி மரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பாதிரி மரம் வந்து திருப்பாதிரி புலியூரில் தலவிருட்சமாக இருக்குது. அந்த அங்கே உள்ள சிவன் கோயிலில் ஒரு காலத்தில் அங்கே அதிகமான பாதிரி மரங்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ இந்த பாதிரி மரங்கள் வந்து அடர்ந்த காடுகளில் நிறைய இருக்க இருக்கக்கூடிய ஒரு மரம். இந்த பூ எப்படி இருக்குன்னா, சங்கு பூ வந்து பார்க்குறதுக்கு சங்குப்பூ மாதிரியே இருக்கும். சங்குப்பூலாம் மரத்தில் பூத்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும், பார்க்க நல்லா அழகாக இருக்கும். இப்போ இதோட மருத்துவ பயனுக்கு போகலாம். இது என்னென்ன நோயை குணப்படுத்துது அப்படின்னா, மதுமூத்திரம், கரப்பான், உழலை, கண், காது, கைகாலில் வந்து வர்ற எரிச்சல், அப்புறம் பெரு விரணம், அதே மாதிரி மூலரோகம், புடை, அக்னி மந்தம், இந்த மாதிரி நிறைய நோய்களுக்கு இது ஒரு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இது வந்தோட பூ வந்து தனியாக மருந்துக்கு எதுக்கும் பயன்படுறது கிடையாது. ஆனால் வேர் வந்து மிகப்பெரிய ஒரு மருத்துவமாக பயன்படுது. இப்போ வந்து ஒரு கஷாயத்தை பற்றி சொல்கிறேன். எதுக்குன்னா கபசுரத்துக்கு, சளியினால் ஏற்படுற காய்ச்சலுக்கு ஒரு கஷாயம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, பாதிரியோட வேர், வில்வ மரத்தோட வேர், பெருங்குமிழ்ங்கிற ஒரு மரத்தோட வேர், இது எல்லாத்தையும் ஒரு பத்து பத்து கிராம் எடுத்து ஒரு ரெண்டு லிட்ரு தண்ணி வச்சு ஒரு மண் கோ மண் பாத்திரத்தில் போட்டு ஒரு அரை லிட்டராக காய்ச்சி இதை வந்து காலையிலேயே சாயந்தரமும் குடிச்சிட்டு வந்தோம்னா சளியினால் வர்ற ஜுரம், மழையிலையோ இல்லை குளிர்காலத்திலேயோ ஏற்படுற அந்த காய்ச்சல் இருக்கு இல்லையா, அந்த ஜுரத்துக்கு இது ஒரு அற்புதமான மருந்து. அடுத்தது சன்னி கஷாயம், அதாவது சன்னி கொண்டுட்டுன்னு சொல்லுவாங்க. அதிகமான குளிர் ஜுரம், நடுக்கல், ரொம்ப வந்து அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாமல் கடைசியாக வந்து ஒரு இறப்பையே சந்திக்க நேரிடும். அந்த மாதிரி ஒரு ஜுரத்துக்கு வந்து ஒரு கஷாயம் சொல்லியிருக்காரு. அது என்னென்னா, பாதிரியோட வேறு, எருக்கம் வேறு, பற்பாடகம், பேய்ப்புடல், வெள்ளை சித்திர மூலத்தோட வேறு, சுக்கு, மிளகு, திப்பிலி, இது எல்லாத்தையும் ஒரு கால் பழம் எடுத்துக்க சொல்கிறார். ஒரு பத்து கிராம் எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு ஒரு லிட்ரு தண்ணியை வச்சு அதை கால் லிட்டராக வத்த காய்ச்சி காலையில் ஐம்பது எம்எல், சாயந்தரம் ஐம்பது எம்எல் குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் விக்கல், அதிகமான விக்கல் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு ஒரு அருமையான மருந்து. அதே மாதிரி அதிதாகம், காய்ச்சல், இந்த சளி பிடிச்சிக்கிட்டுனா கண்ணில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும், தலையெல்லாம் ஒரே பாரமாக இருக்கும், அந்த மாதிரி நேரத்தில் உள்ள வர்ற பிரச்சனைகள், மயக்கம், இந்த சளினால் வர்ற காது அடைப்பு, இது எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான மருந்து இந்த பாதிரி வேர். இது வந்து கிடைக்கிறது கொஞ்சம் அரிது. இப்போ வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்கிறது இல்லை, காடுகளில் மட்டும்தான் கிடைக்கிது. இது கிடச்சதுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கி வீட்டில் வளர்த்து அதோட பயன்களை கண்டிப்பாக அடையலாம். இப்படி பல அற்புதமான மூலிகைகளை பற்றி நம்ம mooligai kappom சேனலில் வந்துகிட்ருக்கு. பார்த்து பயனடைங்க. மறக்காமல் mooligai kappom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.